டேய், ஏண்டா இது என்னடா கோலம்?
ஐயா என்ன ஐயோ நீங்க கூப்பிட்டீங்களா, அதான் கிளம்பி வந்தேன் நானு.
இது என்ன கோலம்? அடடி, கூப்பிட்ட உடனே ஓடி வந்து விட்டாய்.
ம் ஆ ஆ
ஏய், ஆமா, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலடா.
ஆ
ஏண்டா? ஆமா, நான் அழைத்துடன் வருவாய் இன்று ஏண்டா கால தாமதம்?
ஆமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு. டேய், எப்ப ஆச்சு?
ஐயோ ஏன் கேக்குறேன், சின்னியில வேலை செஞ்சிருந்தேன்.
டேய், சென்னையில வேலை செய்து கொண்டு விளக்கமா சொல்றா.
ம் நான் சின்னியில வேலை செஞ்சிருந்தேன். எங்க அம்மா என்ன பண்ணாங்க, டே டே உன்னை விட சின்ன பசங்க கல்யாணம் பண்ணாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க என்ன.
சொன்னாங்க.
ம் என் அம்மா சின்னியில இருக்கிற பொண்ணு தேவையில்ல,
டேய், சென்னையில் இருக்கிற பொண்ணுகள் தேவையில்லை.
ம் இந்த பல்லு நாக்கில் மாட்டிக்குது, அதனால கிராமத்துல இருக்கிற பொண்ணா பாருமான்னாங்க. பொண்ணு அவங்க என்ன பண்ணாங்க, நான் சொல்லி ரெண்டு நாள் தான் ஆச்சு, மூணாவது நாள் ஃபோன் பண்றாங்க எனக்கு, பொண்ணை பார்த்துட்டு வாடான்றாங்க.
எதுக்கு? பொண்ணு பார்த்துட்டாங்க.
ம் விறுவிறுன்னு கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணிடலான்னாங்க.
அடடே,
சரி நான் கிளம்பி வந்தேன். வரும்போது சாதா வரல.
ஐயோ,
ஐயோ மூஞ்சில பேண்ட் மாட்டிக்கினேன், காலில் காலில் பேண்ட் மாட்டிக்கினேன், வாயில சென்ட் அடிச்சுக்கினேன்.
காலைல பேண்ட் மாட்டிக்கிட்டு எங்க அடிப்பாங்க?
ஏதோ எனக்கு என்ன தெரியும், புதுசா வச்சு நானு வாங்கி அடிச்சுக்கின்னு அன்னைக்குதான் மூணு வாட்டி குளிக்கிறேன்.
மூன்று முறை குளித்து விட்டாய். டேய், பாராட்ட வேண்டிய விஷயம்டா.
குளிச்சு குளிச்சு இப்படி பார்த்தேன், அப்படி பார்த்தேன், அப்படியே தெருவுல அப்படியே நடந்து நடந்து போய்ங்கிற மாப்பிள்ளையாச்சா.
என்ன நடையாளனாச்ச?
ம் மாமா நடந்து போறேன்.
ஏ
எல்லாம் சொல்றாங்க இவனுக்காட அந்த பொண்ணு, இவனுக்காக பொண்ணை. சத்தியமா சொல்றேங்க, என் பொண்ணுனா பொண்ணு டபுள் உத்துமி. என் பொண்டாட்டி டபுள் உத்துமிங்க.
அரே, உன்னுடைய பொண்டாட்டி அதுன்னு டபுள் உத்தமி
ஒரு உலகத்துல எப்படி தெரியாது என் பொண்டாட்டிக்கிறாங்க.
தெரியாது.
ஐயோ ஐயோ, அந்த நொலாங்கண்ணி பாத்துறீங்களா?
நளாயினி, நளாயினி,
ம் அந்த சாவுல திருடிக்கிறாள்,
சாவித்திரிடா, சாவித்திரி.
அந்த வருகத்துல வந்தவன் என் பொண்டாட்டி.
அடே, கற்புக்கரசிகளுடைய வழியில வந்தவர்கள்
ஆ வரு ஐயோ உத்தமினா சத்தியமா சொல்றேன், எனக்கு கட்சி உத்தமி எங்கேயுமே கட்சிருக்காதுங்க.
அப்படித்தானே இருக்கணும்.
ம் உடனே என்ன பண்ணாங்க, பார்த்தாங்க, தாலி கட்ட சொன்னாங்க. ஏழு மணிக்கு காலைல ஏழு மணிக்கு தாலி கட்டுறேன்.
ஏழு மணிக்கு தாலி கட்டிட்ட.
ம் நைட்டு பத்து மணிக்கு எனக்கு முதல்ல இரவு.
டேய், முதல் இரவு.
ஆ ஐயோ என்ன பண்ண, முதல்ல நிக்க முடியல, சந்தோஷமா இருக்கிறேன்.
ஐயோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்க.
நீங்க முதல்ல இரவாச்சே, நீ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ சொல்லி சந்தோஷமா இருக்கிறேன் நானு.
ம்
உடனே பார்த்தா மணி மூணு ஆச்சு. எங்க ஓனர் போன் பண்றாரு.
ஓனர் போன் பண்றாரு.
நான் த தறி நீங்கிற வேலை இருக்கிறேன், பட்டு தெரியா.
பட்டு தெரியா?
ம் அந்த விட்டு விட்டு விடுறாங்களா,
விளக்கமா சொல்றோம்.
அதாங்கப்பா பட்டு தறி அந்த வேலை இருக்கிறேன் நானு. உடனே அவர் அனுப்பிச்சிட்டாரு. பட்டு தறி மூணு லட்ச ரூபா பட்டு தறி நீஞ்சிட்டு பெரு காலையில விட்டு வந்தானா. உடனே பார்த்தா ஆர்டர் வந்துட்டு உடனே பருப்பு வா வா வான்னு கூப்பிடுறாரு.
கூப்பிடுறாரு.
என்ன பண்ண ஒரு நாள் லட்சம் நைட்டு முதல் ரூ பண்றதா அங்க போய் வர்றதா?
அதான் ஒண்ணுமே புரியலையே.
என் பொண்டாட்டி போய் கேட்டேன்.
கேட்ட
அடே இது மாதிரி எஜமா கூப்பிடுறாரு என்னடின்னு கேட்டேன். ஏங்க இது ஆத்துல ஓர தண்ணி அடிச்சு போறது கிணத்து தண்ணி, நீங்க எப்பவும் மொண்டு குடிச்சுக்கலாம், நீங்க போயிட்டு வாங்கன்னு யாருங்க சொல்லுவாங்க?
டேய் பரவாயில்லடா, உனக்கு அந்த பொண்டாட்டி தானே கிடைச்சிருக்கு.
அதான் சொல்றேன். அது இல்லைங்க, எந்த பொண்டாட்டினா தாலி கட்டின உடனே ஒரு உத்தமி தான் சொல்லும்.
சொல்ல மாட்டாடா.
என் பொண்டாட்டி சொல்றாளே அதான்.
ஆமன உத்தமி.
உடனே நான் பண்ண கிளம்பி போனேன். போய் ஒரு மாசம் நீஞ்சி கடாச்சிட்டு வரும்போது என் பொண்டாட்டிக்கு வெள்ளம் வச்சக்கல்ல ஆ பொரிய அவுளிய எல்லாம் வாங்கிக்கின்னு வர்றேன்.
ஏண்டா
சுடுகாட்டு வச்சு படைக்கிறதாட வாங்காத.
இரு, ஒரு வெளியே போனா ஒரு பொண்டாட்டிக்கு என்ன வாங்கிட்டு வருவாங்க? ஒரு புடவை, ஒரு கொலுசு, ஒரு செயின், இல்ல இது போல ஒரு அல்வா, இல்ல ஒரு சாக்லேட்டு, லட்டு, இது போல வாங்கிட்டு வருவாங்க.
அவ கிராமத்துல இருக்கிற பொண்ணு விரும்பி சாப்பிடுவாங்க,
ஆமா, இரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க இரும்பி சாப்பிடுவாங்க, இவரு விரும்பி சாப்பிடுவாரு.
விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கின்னு வந்தேன். வாங்கின்னு வந்து திண்ணையில வச்சுட்டு அவளை ஓடி போய் கண்டுபிடிச்சான் பார்த்தா, என்னை தொடாதீங்க, நான் வீட்டுல நான் வீட்டுல தூரன்ட்டேன்.
பார்த்தா அதோட வீட்டுல தூரம்,
மாத விடான்றான்.
அது மாதவிடா.
ஆ என் மனுஷன் அப்படியே தொலைச்சா போச்சு.
தொல்லியா போச்சு.
ஏத்து விடுத்துல போய் உக்காந்துக்கினேன்.
உட்காந்தீங்கண்ணே
அப்படியே முந்நூறு ரூபா முள்ளைங்க பேத்த மாதிரி தான் கொடுத்தேன் என்கிட்ட.
முன்னூறு ரூபாய்.
ம் என்னால் தான் சுகத்தை கொடுக்க முடியல, நீ எங்கன்னா போய் சந்தோஷமா வந்துட்டு வா. யாருங்க சொல்லுவாங்க? எந்த உத்துமி சொல்லல, சத்தியமா சொல்றேன்.
பத்தினி உன் பொண்டாட்டி உத்தமிடா, உத்தமி.
என் பொண்டாட்டி அதான் டபுள் உத்துமின்றேன். உடனே என்ன பண்ணா, அந்த கூட்டா பச்சா அதுக்கு போய் ஒரு நூறு ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிட்டு இரநூறுவா மூணா வீட்டு முனி மாட்டை குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சாப்பிட்டு கொடுத்துட்டு
என் பொண்டாட்டி வாசல்லே நிக்கிறா. போன ரூபா ஏன் உத்துமையாச்சா, வாசலே நிக்கிறேன், எங்க போய் வந்தேன்னு கேட்டா.
நிக்கிறாங்க. உத்தமியாச்ச. ம்
நான் முந்நூறு ரூபா குத்துறேன், என்ன செலவு பண்ணு கேட்டேன். நூறு ரூபா கொடுத்து பிரியாணி சாப்பிட்டு இரநூறுவா கொடுத்துட்டு சந்தோஷமா மூணா வீட்டு முனி மாட்டை இருந்துட்டு வந்தேன்னு கேட்டேன். சொன்னேன் பாரு, என் பொன் இங்க தான் நீங்க சிந்தனம், என் பொண்டாட்டி உத்துமையா இல்லைன்னு இங்க சிந்தி பாக்கணும்.
ஆமாண்டா ஆமாண்டா, இதுவரை உத்தமி.
ம் ஏன்னா என்ன சொன்னேன் என் பொண்டாட்டி, அடா போய் மூணா வீட்டு மூணு மாட்டை இரநூறுவா கொடுத்துட்டு சந்தோஷமா வந்தியா, அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான் பத்து ரூபா தான் கொடுத்துட்டு போவான், நீ முந்நூறு ரூபா.
ஏண்டா இத வந்து வெளியே சொல்றேன், உனக்கு வெக்கமா இல்ல?
வெட்டக்கூடாதுடா, பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும்.
டேய்
அதுவும் டபுள் ஊத்தமியா.
வாடா இங்க.
என்னங்க
என்னடா இவ்வளவு காரணம் கேட்டால் இருவருமே விடுதலை உரைத்து விட்டீர்கள். டாய் அது போகட்டும்.
ஐயா?
அதாவது இன்று இரவு இந்த Thottikkuppam கிராமத்திலே இந்த நிகழ்ச்சி எதற்காக?
ஆ ஆ ஆ
இந்த தோட்டிக்குப்பம் கிராமத்திலே அதாவது நல்லவராக வாழ்ந்து நல்லவராக திகழ்ந்து இந்த தோட்டிக்குப்பம் கிராமத்திலே அனைவருடைய மனதிலும் இடம் பிடித்து வாழ்ந்தால் இவரை போலல்லவா வாழ வேண்டும் என்று பெயரெடுத்து விட்டு நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து இறைவனோடு சேர்ந்து விட்டார்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க ஐயா.
அதாவது அமரராகி விட்டார்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அன்பு தெய்வம் சின்னராசு கவுண்டர் அவர்கள், சின்னராசு கவுண்டர் அவர்கள் அன்னார் அவர்கள் சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியை அவர் அடைய வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் நெடும்புரி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தின் சார்பாக இன்று இரவு ராமாயணத்திலே ஒரு பகுதியை வழங்கக்கூடிய வாலி மோட்சம், வாலி மோட்சம் என்ற நாடகம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ ஆமாங்க. ம் ஆமாங்க.
இந்த நாடகத்திலே எவ்வித குற்றங்கள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் பிள்ளைகள் தவறு செய்து விட்டால் எவ்வாறு மன்னித்து அவர்களை பாதுகாப்பீர்களோ அதுபோன்று எங்களையும் மன்னித்து பாதுகாக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஐயா சின்னராசு ஐயா அவர்கள் இந்த கிராமத்திலே வாழ்ந்த ஒரு பெருமை. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீயும் கட்டிலே தூங்க, மரக்கட்டையிலே வேக போரே அப்பா நீ போரே, உன் தேரே நான் தூக்கி போரே. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீயும் கட்டிலே தூங்க, மரக்கட்டையிலே வேக போரே அப்பா நீ போரே, போகும்போது என்ன கொண்டு போரே. ஐயா சின்னராசு கவுண்டர் ஐயா அவர்களே, எங்களெல்லாம் விட்டு பிரிந்து விட்டீர்களே, எங்களை பிரிந்தது எங்களால் தாங்க முடியவில்லையே ஐயா. அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தான். ஏ கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்பத்துக்கு தந்த சோகந்தான். பொட்டும் இல்ல அம்மாவுக்கு பூவும் இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற அப்பா நீ போகும்போது என்ன கொண்டு போறே? ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சினியோ கட்டிலில தூங்க மரக்கட்டையில வேக போரே. அப்பா நீ போரே, உன் தேரே நான் தூக்கி போறேன்.
போனை பார்த்துன்னு நான் போயிட்டு வரேன்.
அப்ப நீ உழைச்ச ரத்தநாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சுப்பா. அப்ப நீ உழைச்ச ரத்தநாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடு காட்டுலதான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட எங்களை திட்டியதில்லை. அப்பா ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்ச போற ஒரு கோல போற. போகும்போது என்ன கொண்டு போற? ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சினியோ கட்டிலில தூங்க மரக்கட்டையில வேக போரே. அப்பா நீ போரே, போகும்போது என்ன கொண்டு போரே? போரே அப்பா நீ போரே, போகும்போது என்ன கொண்டு போரே?
நாராயணன்.